பெத்த மகன் மருமக பிரிஞ்சு நிற்கிறாங்க. பிரிஞ்சு நிக்கிறவங்கள எனக்கு ஒண்ணு சேர்த்து கொடு. அவன் போட்டி போறாம அங்க நிக்கிற, இதுக்கு விட கூட கொஞ்சம் கேட்டுட்டு நிக்கிறேன். அடியா தாயி அருவாளோடு நிக்கிறாங்க ஐயா. ஒண்ணு சேர்த்து கொடுத்தா ஆனா உன்ற மகன் கொஞ்சம் புத்தியா பொழைக்கணுமே. பொழைச்சுக்கோணா.
போட்டுக்கோங்க சாமி, நீங்க புத்தி
ஒண்ணு பயப்பட வேண்டாமா ஐயா, நான் இருக்கிறத மகன் மேல ஒரு குறை சொல்ல மாட்டேங்கிறீங்களா ரெண்டு பேருமே? வச்சுக்க மனசுக்குள்ள வச்சுக்கோ. சரி, அதையும் நல்லது பண்ணி எல்லாம் ஒண்ணு சேர்த்து கொடுத்து பட்டியல இதே என்ற எல்லையில் நிறுத்தி காமிக்கிறேன் ஐயா. 9 நாளுக்குள்ளார நல்ல சேர்த்து தரேன், சேர்த்து கொடுத்தாரு. போ, மற்ற தொழில் ரீதியா எல்லாம் வச்சுக்கோ. இந்த அடியா பத்திரமா வச்சுக்கோ. போ, வர்றோம் போ. அடியாவா கோட்டையில உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறிய.
என்ன சாமி ஆமாம் சாமி,
இன்னைக்கெல்லாம் திசைக்கு திசை மாறி போச்சு. அந்த திசைக்கு போன மாறினது நானும் 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டேன்.
பார்த்தாச்சு, எதுவுமே முடியல.
ஒரு பக்கம் கைப்பிடிச்சு இழுக்க முடியல. நீயாவது இழுத்து ஒரு சேர்த்து கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி. ஆ
உண்டா இல்லையா?
மறுபடியும்
அடியா இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் எல்லாம் சொல் பேச்சுல எல்லாம் விண்ணப்பட்டு நிக்குதப்பா.
சரி சாமி, புரியுது சார்.
புரியுதா? கொண்டு வந்து தங்கத்தை உன்ற எல்லையில் ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி போதும் சாமி.
போதுமா? அது போகும். இல்லத்துக்குள்ள வருமான ரீதியாவும் சரி உள்ள ரீதியாவும் சரி அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறப்பா.
சரி சார். ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அடியா ஒரு நிமிஷம் ஓடுறதுக்குள்ள உன்ற வட்டி எத்தனை சிக்கலை நிக்குது பாத்தியா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
வாரம் வாரம் கட்டு உடைக்கிறனாயா அங்கிருந்து நல்ல செய்தி பேசி முடிச்சுக்கலாம்.
சரி சாமி.
முத்தர்பா ஏதாயே எங்கேயுமே போய் நிக்க முடியல, உட்கார முடியல அப்படின்னு நின்னிய.
பேசி வாய் திறந்து பேச
கெட்ட கெட்ட கணா மனசுக்குள்ள ஒரு குழப்பம், ஜீரணமாக மாட்டேங்குது. இப்ப ஜீரணமாக வச்சுட்டுனா அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதியா. உனக்கு ஆயுச கொடுத்தாச்சு, கட்டை உடைச்சாச்சு, உன்ற வட்டி பால் போல பெருகு போலான்னு செல்வத்தை கொடுத்து வேர்வாய் போடல தகுதி மணல். நீ இல்லைன்னா இங்க என்ன ஆகும் வட்டி இல்லையா? தாயே தூணு தூண் அசஞ்சா எல்லாம் கொட்டி போயிரு, அதெல்லாம் ஒண்ணும் வராது. நான் இருக்கேன்ல என்ற ரங்கத்தை தாய் கட்டெல்லாம் உடைச்சிட்டுனாயா. இனி பூத்து குலுங்கு நந்தவனமான சப்பி போடுச்சு, புரிஞ்சுதா? இனி பூத்து குலுங்கு நந்தவனமா பட்டிக்கு பேர் விளங்க வச்சு காப்பாத்தி கொடுத்துட்டுனாயா. அது போக சில குறையெல்லாம் குடும்ப ரீதியா வச்சுக்கிட்டு நிக்கிற, அதுக்கும் விட கொடுத்துறனாயா. போ, நீ போய் உன்ற பொழப்ப பாரு. போதுமா? இங்க வா, இங்க வா, பயமில்லாத வா, போ, வரமா ஓடு. வா அவனாசி, திண்டுக்கல்ல இருந்து வந்து நின்றுட்டு இருக்கிற எனக்கு ஒரு நல்ல வழி காமி. கொடி தொங்குது, கொடி தொங்குது, கொடி தொங்குது. நல்லபடியா வெள்ளாம வரணும். அந்த வெள்ளாம வந்து கடனெல்லாம் அடைச்சு விட்டு என்னோட வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அரை மணி கட்டி தருங்கம்னு போதுமா? வரல கட்டெல்லாம் உடைச்சாச்சு. அதே மாதிரி பயிரெல்லாம் கொஞ்சம் நோவு நொடியா இருக்குது. 3 நாளுக்குள்ள சில மாற்றத்தை கொடுத்தப்பா, 8 நாளுக்குள்ள வெள்ளாமை காமிச்சு போடலாம். போ வரம்போ. அதே மாதிரி ஒரு பொண்ணா காலு வலி இடுப்புக்கு கீழே என்னால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி வந்து என்ன பட்டியல் நின்றுட்டு இருக்க. வர சொல், வர சொல், வர சொல், வர சொல், வர சொல். மருத்துவத்தையும் பார்த்தாச்சு. எந்திரியா, நான் இருக்கிறவா எந்திரி. என்ற ரங்கத்துக்கு நோவு நொடி நீ நினைச்சிட்டு நிக்கிறியா? நோவு நொடி எல்லாம் இல்லையாயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு அவதூறு வெளிப்படுத்தி வேடிக்கை போட்டாங்க ஐயா. அதை உடைச்சு பொன்னால வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன். பயப்பட வேண்டாம். மொண்டி கட்டு போட்டு வச்சிருந்ததுன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? அந்த மொண்டி கட்டு நீயும் எத்தனையோ பக்கம் போய் விடுவிக்கணும்னு பார்த்தா விடுவிக்க முடியல. அதெல்லாம் இந்த கருப்பனுக்கிற பக்திக்கு அவன் வருவான். சுத்துக்கால் போட்டு உட்காந்துருக்கிறான் பாரு, இன்னைக்கு வருவானாயா வட்டிக்கு. அதை எடுத்துட்டு வந்து உன்னை பட்டியை வாழ வச்சு காப்பாத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? பேசவும் வச்சிடுறேன், விளையாடவும் வச்சிடுறேன். இது சத்திய வாக்கு. போகிறேன். விற்கணும் ரெண்டு இடம், ரெண்டு இடம் தவந்துகிட்டே நிக்குது. அது எப்படி நல்லபடியா முடிச்சு கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதா. ஐயா உத்தரவு போட்டிருக்கப்பா, தேடி வருது, புரிஞ்சுதா? முடிச்சு போடலாம். அதே மாதிரி நீ நினைச்சபடி காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா இன்னும் 13 நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்தோம். வருது, முடிச்சு போடு. போ. தாயி கற்பனை நம்பி வந்து நிக்கிற இல்லையா? தாயி எல்லாமே முடிச்சு கொடுக்கணுமா? முடிச்சிடலாமாயா? நான் இருக்கிறேன். இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறேன். தகிரிமாப்போ, இது வரைக்கும் உனக்கு எந்த தேவாதி கை கொடுக்கலையா? இந்த பாலத்து கருப்ப தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன். விட தேடி கொடுத்துட்டும் போ. வா.
இந்தா தினம் தண்ணி பார்க்கறது கொஞ்சம் கொஞ்சமா முகம் பூசி தண்ணி பாரு. இந்தா வீட்டு தலைவாஸ்பட்டில் கட்டு 3 நாளுக்குள்ளார ஒன்று இல்லாம இருவேன். நான் வர்றதுக்கு அடையாளம் காத்து வருமாயா, சுழல் காத்து. பேய் பேசாதுன்னு நினைச்சுக்காத. சுழல் காத்து உன்ற பட்டிக்குள்ள வந்து போதுவேன். நான் வர்றது போது வேட்டக்காரன், வேட்டக்காரன்னு தெரியுதா? உழைக்கி புரிஞ்சுதா? உழைப்பா, அது ஒரு விதமா உழைப்பா. அப்போ நான் வந்துட்டேன்னு அர்த்தம். வந்துட்டு அப்படின்ட்டா உள்ள சந்தனமும் ஜவ்வாதுமும் உன்ற பட்டிக்குள்ள வாசம் வரும். இதுதான் நான் வந்ததுக்கு அடையாளம். வந்து விளையாடி எடுத்து வீசிட்டு வர்றேன் போ, முடிச்சாருப்பா.
போய் போய்.
அடியா கருப்பங்கோட்டையில சமாளிக்க முடியலையா? உடம்பு ரீதியாவும் சமாளிக்க முடியல, குடும்ப ரீதியாவும் சமாளிக்க முடியல, வருமானமும் பத்த மாட்டேங்குது. நானா விதத்துல நீ கடன் சுமை சேர்ந்து போச்சு. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடு குடும்ப ரீதியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா அடியா ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு கொஞ்சம் அசிச்சு வேடிக்கை பார்த்துட்டாங்க. நானுக்கும் தகுதி மனையில நல்ல தீர்ப்பு கொடுத்து நீ நினைச்சபடியே கைப்பற்றி கொடுத்தனாயா போதுமா? இப்போ தாய் தப்புமா நான் இருக்கிறேன். 12 மணி நேரத்துக்கு ஒரு விட வரப்போ போ வரப்போ. கோயமுத்தூரு கோயமுத்தூரு வெளிநாட்டுக்கு பணம் பத்தல, பணத்துக்கு உத்தரவு போடு, சொத்து வரணும் அப்படின்னு பேசிட்டு நிக்க. தாயே கருப்பங்கோட்டையில அழுது புலம்பி ஆறா பெரிய கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இல்லையா தாயி? இன்னைக்கெல்லாம் எடை போட்டு பார்த்துட்டாங்க, மரபுள்ள பேசிட்டு வர.
பேசு.
இப்ப எடை போட்டு பார்த்துட்டாங்க. அந்த எடை போட்டு பார்த்ததுக்கு எனக்கு கை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, நீ தான் துணை அப்படின்னு என்னை நம்பி வந்துட்டேன். உண்டா இல்லையா தாயி? பாடம் கப்பிச்சு படிப்பி கப்பிச்சுட்டு பட்டி கொண்டு சேர்த்தனாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? இனியாவது ஏமாந்த போல பொழைக்காது, கொஞ்சம் உஷாரா போல. புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம். சில மருந்து மாயத்துல கொஞ்சம் பட்டி பயங்குதாயா, அதெல்லாம் எடுத்து வீசி விஞ்ஞானிக்க மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரியுற மாதிரி பேசுறேன். அடுத்து வீசி உன் பட்டியை பால் போல பெருக்கி போலான்னு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்தில வைக்கிறனாயா. தகிரிமா போ, விஞ்ஞானிக்காது, பட்டி சேர்ந்து போதுமா? ஏதோ ஒரு வாயாய்க்கு பாக்கி நிக்குதா? இந்தா நிக்கிறா பாரு. அவனை செய்ய வேண்டாமா? உன் பிறந்தவ அண்ணா குறுக்க போகாத, நான் தான் கட்டில போட்டு வச்சுக்கிறேன். ஏதா உன்னையும் இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன், தேவாதிகளை பகைச்சா என்ன ஆகும்? தாயி எந்த தேவாதியுமே கெடுக்காது. புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ. உன்ற காரியம் ஆகல அப்படின்னா, நீ ஒரு தெய்வத்தை போய் நம்பி பிடிக்கிற அப்படின்னா அதை நடத்துறதுக்கு வரலாம அந்த தேவாதிக்கு இல்லைன்னு நீங்களே எடை போட்ட எப்படி? அது நடத்துனா அது நல்லதா இருக்குமா இல்ல சிக்கலா போயிருமாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிற போது அவளை கோபத்தின்னு எப்படி உன்னோடய உறவாடி விளையாண்டுட்டு இருந்தா, சொப்பனத்துல எல்லாம் வந்து பேசினாங்க, கனாவுல எல்லாம் வந்து பேசினாங்க.
பாரு, அவ கோபத்தில் நிக்கிறா, அழுது புலம்பிட்டு நிக்கிறான். முதல் போய் கையேந்து, புரியுதா? முதல் போய் கையேந்தாயா ஒரு துளி விளக்கு போட்டு என்ன நெய் விளக்கு ஒண்ணு போட்டு என்ன அவளுக்கு படைச்சிட்டு வந்துரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன் தாயி. ஓ, அதிசயத்தை காமிக்கிறேன். நான் இருக்கிற தகுதி போ போ தாயே. ஆங்கார கருப்பங்கோட்டையில உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? இந்த இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த கத்தி கையில வச்சுக்கணும், அதே மாதிரி உங்க வட்டி ஊசி முனை மேல நிக்குதாயா? உன்ற வட்டினா இல்ல சொல்றேன். இவங்க மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி நானாபுரத்துல இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தம்பு சோந்தி அந்த தங்கங்க நிக்குது. உண்டா இல்லையா தாயே? அழகுதேர் ஓட்டுனது இன்னைக்கு அச்சில்லா தேரா நிறுத்தி போட்டாங்கப்பா. புரியுதா புரியலையா? இதுல இருந்து என்னை வாழ வச்ச என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஏமாந்த பொழச்சிட்டீங்களே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி ஏமாந்து நிக்குதுன்னு சொல்றேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற நாயா விட்டாதான் மீட்டு போடலாம். ஒண்ணு. ரெண்டாவது, சில விஷயமெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், என்னை நம்பி வந்து கையேந்திட்டு 10ஆம் நாள் அதிர்வேட்டை காமிக்கிறவா. இதை நீ போக்குவரத்துல பாதுகாப்பு வச்சுக்கணும். போகிறோம்.
10 லட்சம் பாஸ்போர்ட்.
அரமனை கட்டோனு அலங்காரம் பண்ணோனு அப்படின்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? அதுல வந்து எந்த சிக்கலும் இல்லாம என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இதுல வந்து எத்தனை பேர் பாத்தியா போட்டி போறாம இன்னைக்கு உள்ளீடு போட்டுட்டு நிக்கிறாங்க பாத்தியா? பயப்பட வேண்டாமாயா. இது வரைக்கும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட குறையா முறை போட்டு கும்பிட்டேன். இனி சண்டை நான் போட்டுக்கிறோம்.
சரி சார்.
தாயே அடியா, ஆங்கார கருப்பங்கோட்டையில தீராத குறையோட வந்து நிக்கிறியா? இல்லத்து ரீதியா நிம்மதி இல்லையே, இல்லையா?
ஆமாம்.
தொழில் ரீதியாவும் நிம்மதி இல்ல, குறையோட நிக்குது.
ஆமாம்.
அந்த குறையை மீட்டு கொடுத்து என் பட்டி பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு. அது போக சிக்கல் மேல சிக்கலா நிக்கிறியா தாயி, அதுல இருந்து மீள முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். தாயி, நான் இருக்கிற தகுதி மண்ணில் நான் ஒரு திசை காமிக்கிறேன், அந்த திசையில போ, அதுக்கு வழி பண்ணி போடலாம். போதுமா? உட்கார வச்சாங்க. போதுமா? இந்தா இங்க வா அடியா, இங்க வா. நான் இருக்கிற தகுதி மாதிரி விட எப்படி தரேன்னு பாரு. சாதகமா வரோம்.